இது வந்து நீங்கள் மீசைக்கும் போட்டுக்கலாம், தாடிக்கும் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த பாருங்க, இது ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் ஜஸ்ட் நைட் தூங்க போகிறப்போ குளிச்சுட்டோ இல்லாட்டி வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோ உங்களோட மீசையும் தாடியிலையும் ஜஸ்ட் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆஃப் அந்த ஆயிலை போட்டுட்டு படுத்துட்டிங்கனாலே லாங் ரன்னுக்கு வந்து உங்களுக்கு நல்ல கருகருன்னு மீசையும் தாடியும் முளைச்சிரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது ஜஸ்ட் 120 ருபீஸ்ங்க. இங்கே பாருங்க, இது வாங்கினீங்கன்னா மினிமம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு 1.5 மந்த்ஸ் கண்டிப்பாக வரும். 120ன்னு இதில் போட்டிருக்கு. பட் கண்டிப்பாக இங்கே வந்து உங்களுக்கு மேசிவ் டிஸ்கவுண்ட் இருக்கும். அதுதான் இந்த பியூட்டியோட ஒரு ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். இதுலேயே ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இதை பாருங்க, அடேங்கப்பா செம்ம வாசனைங்க. வெங்காயம் இது எத்தனை பேர் வந்து பயன்படுத்துகிறோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கேட்டால் டைம் இல்லை, நான் சால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவோம். அந்த காலத்துலலாம் சின்ன வெங்காயத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைப்பாங்க, இல்லை அம்மியில் அரைப்பாங்க. அந்த சாறை எடுத்து தலைக்கு போடும் போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வழுக்கையாக இருந்தாலும், பூச்சி வெட்டு புழு வெட்டு எதுவாக இருந்தாலும் உங்களோட தலைமுடி சூப்பராக வளர்ந்துரும். ஸோ இப்போ அதுக்கான டைமும் இல்லை, பாவம் மக்கள் நம்ம குறையும் சொல்ல முடியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஆனியனோட ஆயில், அந்த ஆனியனோட எக்ஸ்ட்ராக்டை வச்சு இவங்க பண்ணியிருக்க ஒரு ஹேர் மாஸ்க். ஸோ மக்களே, இது பார்த்தீங்கன்னா ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், மேட்ரிக்ஸ் பிராண்டு. மேட்ரிக்ஸ் பிராண்டு பார்த்தீங்கன்னா it's a very ரெனவுடான பிராண்டுங்க. Any kind of hair fall, colour straightening, அதாவது கலர் ஹேரை, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்னிங் பண்ண ஹேர், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே லிக்விட் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாம்பு இருக்குது. ஸோ உங்கள் ஹேருக்கு தேவையான அனைத்து விதமான ப்ரோட்டீனும் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிங்கன்னா கிடைக்கும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேப்சூல்ஸ் மாடல் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீரம். என்ன மாதிரியான சீரம்ஸ்னா கேப்சூல் சீரம்ஸ்னு சொல்லுவாங்க. இதை ஜஸ்ட் ஒன்று எடுத்து நீங்கள் பின் பண்ணி அதில் இருக்க அந்த எண்ணெய் இதை எடுத்து நீங்கள் தலைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஹென்னா போடுற பழக்கம் இருக்கவங்க. ஸோ ஹென்னா போடுறவங்க இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் ஹென்னா இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஹென்னா ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். வணக்கம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு ஷாப்பில் தான் இருக்கோம், கே பியூட்டி சென்டரில். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து நிறைய இந்த கடையில் இருக்க பியூட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணி போட்டு மக்கள் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு இருந்தது. ஸோ இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவாக ஹேர் சம்மந்தப்பட்ட vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு வந்து ரக்டு பாய்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்தில் வந்து அமுல் பேபி, சாக்லேட் பாய் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இருக்கிற பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அமுல் பேபியெல்லாம் விட ரக்டு பாய்ஸ் தான் ரொம்ப பிடிக்குது அப்படின்றாங்க. ஸோ நல்ல கருகருன்னு தாடி, நல்ல ஒரு மீசை இதெல்லாம் வச்சுட்டு இருக்க பெண் பையனுங்களுக்கு தான் வந்து மவுஸ் அதிகம்னே சொல்லலாம். ஸோ முடி வளரல, எனக்கு ப்ராப்பராக மீசை இல்லை, மீசை வந்து ரொம்ப அரும்பாவே இருக்கு, ப்ராப்பராக தாடி இல்லை அப்படின்னு நினைக்கிற பசங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம்ங்க. அதாவது வந்து பியர்ட் ஆயில் வந்து இவங்க விற்கிறாங்க. இது வந்து நீங்கள் மீசைக்கும் போட்டுக்கலாம், தாடிக்கும் போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பாருங்க, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் ஜஸ்ட் நைட் தூங்க போகிறப்போ குளிச்சுட்டோ இல்லாட்டி வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டோ உங்களோட மீசையும் தாடியிலையும் ஜஸ்ட் ஒரு 2-3 ட்ராப்ஸ் ஆஃப் அந்த ஆயிலை போட்டுட்டு படுத்துட்டிங்கனாலே லாங் ரன்னுக்கு வந்து உங்களுக்கு நல்ல கருகருன்னு மீசையும் தாடியும் முளைச்சிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏறுநெத்தி பிரச்சனைங்க. ஏறுநெத்தி பிரச்சனை வந்து எல்லாருக்குமே இருக்குது. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அது நிறைய பிராண்ட்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஆண்களுக்கு வந்து அது இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த மாதிரி வந்து பால்டெட்டாக இருக்கவங்களுக்கு கூட வந்து இதை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த மாதிரி பால் டெட்டாக இருக்கிற இவருக்கு வந்து இதை போட்டிங்கன்னா கவரப் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு டை அடிக்க பிடிக்காது, அதே மாதிரி சில பேருக்கு வந்து சொட்டையெல்லாம் விழுந்துரும். ஸோ என்னடா பண்ணுறது பால் டெட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்க மாதிரி அந்த பவுடர் ஒரு மாதிரி இருக்குங்க. ஸோ அது எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இதுல இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்கும். ஸோ அதுபடி நீங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஏறுநெத்தி இருக்கோ இல்லை வழுக்கை இருக்கோ அந்த இடத்துல இதை போட்டிங்கன்னா ஒரு நல்ல சூப்பர் கவரப் கிடச்சிருவாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், ரூட் டச்சப் அப்படின்வாங்க. நிறைய பேருக்கு வந்து வெள்ளை முடி இருக்காது, ஆனால் அங்கங்கே வந்து இந்த ரூட்ல இருக்கும் வெள்ளை முடி. ஸோ அந்த ரூட்டுக்காக வந்து ஃபுல்லாக டை அடிக்கணுமா, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமான்லாம் நிறைய பேர் யோசிப்பாங்க, என்னோட ஹேர் ஸ்பாயில் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு. பேரலாக ஒரு சில பேருக்கு டைமும் இருக்காது. இப்போ என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி இருக்கிற விஷயத்த வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்ப்ரே மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ரூட் டச்சப்னு வாங்க. உதாரணத்துக்கு ஃப்ரண்ட்ல இருக்குது, இல்லை இந்த சைடில் இந்த காதாண்ட இருக்குன்னா நீங்கள் ஜஸ்ட் இதை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த இடம் வந்து கவரப் ஆகிடும். ஸோ உங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணுற வரைக்கும் இது வந்து அப்படியே இருக்கும். ஸ்வெட்டு இதெல்லாம் ஆனால் ஒன்றுமே ஆகாதுங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்கும், Light brown and dark black இருக்கும். ஸோ டார்க் பிளாக்னா இது, லைட் ப்ரௌன்னா இதுங்க. ஸோ இதை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஹேர் வாஷ் வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அங்கங்கே குட்டி குட்டியாக வெள்ளை முடி தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக டை அடிக்கணுமான்ற அந்த டென்ஷனே வேண்டாங்க. ஜஸ்ட் ஒரு ப்ராப்பரான பிராண்டடான இந்த மாதிரி ரூட் டச்சப்பை வாங்கி நீங்கள் ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டீங்கனாலே நீங்கள் தப்பிச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மக்களே, இங்கே வந்து ஃபுல்லாக வந்து ஜென்ஸுக்கான எக்ஸ்க்ளூசிவான ஹேர் ஸ்டைலிங் ஜெல்ஸ் இருக்குது. இதை பாருங்கள், ஸ்டைலிங் ஜெல்ஸ் இருக்குது. இது not only for styling, hair wash பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஜெல்லை அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் கோம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஹேர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது ஜஸ்ட் 120 ருபீஸ்ங்க. இங்கே பாருங்கள், இதை பாருங்கள். இது வாங்கினீங்கன்னா மினிமம் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு 1.5 மந்த்ஸ் கண்டிப்பாக வரும். 120ன்னு இதில் போட்டிருக்கு. பட் கண்டிப்பாக இங்கே வந்து உங்களுக்கு மேசிவ் டிஸ்கவுண்ட் இருக்கும். அதுதான் இந்த பியூட்டியோட ஒரு ஸ்பெஷாலிட்டினே சொல்லலாம். இதுலேயே ஃப்ளேவர்ஸ் இருக்குது. இதை பாருங்க, அடேங்கப்பா செம்ம வாசனைங்க. இதில் எனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும்னா இதை பாருங்க, you can go for big size.
இது 160 ருபீஸ்ங்க. ஆக்வா இதை பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஹேர் ஸ்டைலிங் ஜெல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா you can just make a ட்ரைங்க. இதை பாருங்க, எவ்வளோ குட்டி பேக் இருக்குது பாருங்க. இதை பாருங்க, இது கம்பல்சரி உங்களுக்கு ஒரு 20 டேஸாவது வருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டிங்கன்னா. இதுவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெருசே வந்து 160 தான், உங்களுக்கு காஸ்ட் கம்மி தான். அதை விட அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 120. இது ரொம்ப கம்மி ப்ரைஸிங். நீங்கள் இது கூட வாங்கி ட்ரை பண்ணி உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் செட் ஆகுதோ நீங்கள் அதை பயன்படுத்தி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டைலிங் வேக்ஸ். சில பேருக்கு வந்து ஜெல் இது வந்து பிடிக்காது. So gel flavour, I mean gel based use பண்ணாதவங்க க்ரீம் பேஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்துட்டு இது மாதிரி இருக்கு பாருங்க. இதெல்லாம் போட்டால் வந்து நிறைய பேர் யோசிக்கலாம், தலைமுடி கொட்டிடுமா இல்லை ஏதாவது ஆயிடுமான்னு சொல்லிட்டு. ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க, எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலுமே அது பிராண்டடான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இது அடிக்கடி நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விளாக்ஸ் போடுறப்போ சொல்லுவேன். பிராண்டடான ஐட்டமை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் ஃபாலோ இல்லை வந்து என்ன சொல்றது வழுக்கையோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. ஓகே, எத்தனை மாடல்ஸ் பார்த்துருக்கோம், எத்தனை செலிபிரிட்டிஸ் பார்த்துருக்கோம், அவங்கெல்லாம் என்ன வழுக்கையாவா இருக்காங்க? அவங்கெல்லாம் வந்து ப்ராப்பரான பிராண்டடான ஒரு விஷயத்த கரெக்டாக யூஸ் பண்ணுறதுனால அவங்களோட ஸ்கின்னாக இருக்கட்டும், ஹேராக இருக்கட்டும், ஐஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து பொலிவோடவே இருக்குங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து நீங்கள் ப்ராப்பரான பிராண்டடான ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். ஸோ மக்களே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், ஸ்பா, ஹேர் ஸ்பா. இன்றைய காலகட்டத்தில் அதோ இப்போ என்னோட தம்பியே இங்கே கேமரா எடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அவங்களோட ஹேர் பார்த்தீங்கன்னா பரட்டை அப்படின்ட்டு இருக்கு. அதாவது இப்படியெல்லாம் கூட முடி இருக்குமான்னு யோசிக்கலாம். நான் என்னோட ஹேருமே வந்துட்டு நான் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக ஃப்ரிட்ஸியாக இருக்குன்னு சொல்லுவேன். ஸோ ஸ்பா நிறைய பேரோட கனவுனே சொல்லலாம். ஒரு பியூட்டி பார்லர் போயிட்டு அழகாக ஒரு ஏசியில் வந்து தலைமுடியை கொடுத்து ஒரு ஸ்பா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்பா பண்ணிங்கன்னா வந்து மினிமம் நான் சொல்கிறேன் 1000லேருந்து 2000 ருபீஸ் ஆகும். ஆனால் இதை மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணீங்கன்னா, நீங்கள் காலிஃப்ளவர் கட்டிங்னா வெட்டிக்கோங்க, இல்லை புளிங்கோ கட்டிங்னா வெட்டிக்கோங்க, ஆனால் உங்கள் முடி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கவங்க. இது கேர்ள்ஸ்க்கும் சொல்கிறேன், பாய்ஸ்க்கும் சொல்கிறேன். என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை டைம் இருக்கு இல்லை இந்த மாதிரி பேச்செல்லாம் என் காதுக்கு வரவே கூடாது. ஏன்னா நம்மளோட அழகை நம்ம தான் பார்த்துக்கணும். வீக்லி ஒன்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஹேர் வந்து க்ளீனான ஹேர்ல வந்து இதை வந்து நல்லா ஒரு க்ரீம் மாதிரி எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக ஹேர்ல அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு கிளிப் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு போய் ஹேரை ரின்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஷாம்புவும் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா ஷாம்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. எப்பேற்பட்ட ட்ரை ஹேராக இருந்தாலும் சூப்பர் சாஃப்ட் ஆகிடும். இது ஒரு வெரைட்டி ஆஃப் ஹேர் ஸ்பாங்க. அகெயின் நான் சொன்ன மாதிரி ஃப்ளேவர்ஸ் இருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முடி சாஃப்டாகவே இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு வகையில் லைட்டாக வறட்சி தன்மை இருக்கும். சில பேருக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெனவுடு ஷாப்பில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்க அட்டெண்டர்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக அட்டென்ட் பண்ணி உங்களோட ஹேர் டெக்ஸ்டருக்கு ஏற்ற மாதிரி கொடுப்பாங்க. இது ஹேர் மாஸ்க். அகெயின் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க, ஹேர் ஸ்பாக்கும் ஹேர் மாஸ்க்குக்கும் என்ன வித்தியாசம். ஹேர் ஸ்பா அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட ட்ரையான ஹேரை வந்து ஸ்மூத் ஆக்கும். அதுதான் ஹேர் ஸ்பா பண்ணும். புரியுதுங்களா? நம்ம பைக்ல போகிறோம், ஹெல்மெட் போடுவோம். சில பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸ் எல்லாம் தலையில வந்து துண்டு கட்டிப்பாங்க. ட்ரெயின்ல போவோம், பஸ்ல போவோம், டிராவல்லே இருப்போங்க. கலப்படமான ஒரு உணவு, நிறைய விஷயங்கள், ப்ராப்பரான தூக்கம் இல்லை. ஸோ நமக்கும் கேர் எடுத்துக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ற போது நம்மளோட ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரிட்ஸியாக இருக்கும். அந்த ஃப்ரிட்ஸினஸை கண்ட்ரோல் பண்ணுறது தான் ஸ்பா ட்ரீட்மெண்ட். ஓகேங்களா? ஹேர் மாஸ்க் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் ப்ராப்பராக ஆயிலிங் பண்ணுவோம். புரியுதுங்களா? ஆயிலிங் பண்ணி குளிப்போம் இல்லையா? பேக் போடுவாங்க. என்னென்ன பேக் போடுவாங்க? முட்டை பேக் போடுவாங்க, பாசிப்பருப்பு பேக் போடுவாங்க, மருதாணி பேக் போடுவாங்க, அலோவேரா ஜெல் பேக் போடுவாங்க, செம்பருத்தி பேக் போடுவாங்க, ஆவாரம் பூ பேக் போடுவாங்க, கடலை மாவு பேக் போடுவாங்க, அரிசி மாவு பேக் போடுவாங்க, கஞ்சி தண்ணியில வந்துட்டு ஒரு நல்ல கருவேப்பிலையை அரைச்சி அது பேக் போடுவாங்க. சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை, நான் வந்து ஃப்ளாட் சிஸ்டம்ல இருக்கேன், அண்ட் மோர் ஓவர் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு தாங்க இந்த ஹேர் மாஸ்க். ஸோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் என்ன பண்ணோன்னா, வீக்லி ஒன்ஸோ இல்லை ட்வைஸோ க்ளீனான ஹேர்ல, அதாவது ஆயில் இல்லாமல் க்ளீனான ஹேர்ல இது ஃபுல்லாக மண்டையில் அப்ளை பண்ணிட்டு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஹேருக்கு வேணுங்கிற அனைத்து விதமான புரோட்டீன் சத்தும் இந்த ஹேர் மாஸ்க் கொடுத்துரும். Again choose a good brand. வெங்காயம் இது எத்தனை பேர் வந்து பயன்படுத்துகிறோன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கேட்டால் டைம் இல்லை, நான் சால்ட்டாக சொல்லிட்டு போயிடுவோம். அந்த காலத்துலலாம் சின்ன வெங்காயத்தை நல்லா மிக்சியில் போட்டு அரைப்பாங்க, இல்லை அம்மியில் அரைப்பாங்க. அந்த சாறை எடுத்து தலைக்கு போடும் போது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வழுக்கையா இருந்தாலும், பூச்சி வெட்டு புழு வெட்டு எதுவாக இருந்தாலும் உங்களோட தலைமுடி சூப்பராக வளர்ந்துரும். ஸோ இப்போ அதுக்கான டைமும் இல்லை, பாவம் மக்கள் நம்ம குறையும் சொல்ல முடியாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஆனியனோட ஆயில், அந்த ஆனியனோட எக்ஸ்ட்ராக்டை வச்சு இவங்க பண்ணியிருக்க ஒரு ஹேர் மாஸ்க். ஸோ இந்த ஹேர் மாஸ்க் இப்போ யார் யாருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. பேசிக்கலாகவே முடி நல்லா மெயின்டைன் பண்ணுறவங்க இதை அப்ளை பண்ணிக்கலாம். எனக்கு முடி வந்து ரொம்ப அடர்த்தி கம்மியாக இருக்குது, அந்த பவுன்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய முடி கொட்டுது அப்படின்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ முடியை வந்து இந்த மாதிரி onion based hair mask use பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்குங்க. ஹேர் ஸ்பா பற்றி பேசணும், ஹேர் மாஸ்க் பற்றி பேசணும். இதெல்லாம் இது பால் பவுடர் மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பவுடர் பேஸ்டு ஒரு ஹேர் பேக்கு. இது ஹேர் ஸ்பான்னு நீங்கள் சொல்லிக்கலாம், ஹேர் மாஸ்க்குன்னு சொல்லிக்கலாம். நான் உங்களுக்கு ஹேர் ஸ்பாக்கும் ஹேர் மாஸ்க்குக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னேன். ஸோ இது வந்து ரெண்டுத்துக்குமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடி வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, முடி ப்ராப்பராக பவுன்சியாக இல்லைன்றவங்க இந்த மாதிரி, அதாவது இங்கே பாருங்கள், இந்த பவுடர் பேஸ்டில் இருக்க இந்த இதை வந்து பாலுலேயோ இல்லை அலோவேரா ஜெல்லுலேயோ இல்லை தேங்காய் பால்லையோ இல்லை தண்ணியிலையோ இதிலெல்லாம் கலந்து நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணி அகெயின் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாஷ் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா வந்து செம்பருத்தி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்ல தண்ணியை ஊற்றி மிக்சியில் நல்லா சாறு எடுத்து அதை கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி அதோடு இதை மிக்ஸ் பண்ணி கூட போட்டு பாருங்கங்க, செம்ம ரிசல்ட் இருக்கும். ஸோ மக்களே, இது பார்த்தீங்கன்னா ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், மேட்ரிக்ஸ் பிராண்டு. மேட்ரிக்ஸ் பிராண்டு பார்த்தீங்கன்னா it's a very ரெனவுடான பிராண்டுங்க. Any kind of hair fall, கலர் ஸ்ட்ரைட்னிங், அதாவது கலர் ஹேரை, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்னிங் பண்ண ஹேர், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களோட இப்போ பாருங்க, நரிஷ் ப்ரொடெக்ட் அப்படின்னு போட்டிருக்கு. இதுலேயே ஷாம்புவும் வரும், கண்டிஷனரும் வரும். இது வந்து ஜஸ்ட் உங்களோட ஹேருக்கு வேணுங்கிற நரிஷ்மெண்ட் மட்டும் கொடுக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா லிக்விட் ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாம்பு இருக்கு. ஸோ உங்கள் ஹேருக்கு தேவையான அனைத்து விதமான ப்ரோட்டீனும் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணீங்கன்னா கிடைக்கும். ஸ்மூத் ஸ்ட்ரைட் அப்படின்வாங்க. இப்போ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா முடி வந்து குச்சி குச்சா இருக்கு. இப்போ என்னோட ஹேரே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ரைட்டான ஒரு ஹேர் தான். நான் கலர் பண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் விட்டதுனால ரொம்ப ட்ரையாக இருக்குது. ஸோ நான் இந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணால் கண்டிப்பாக என்னோட ஹேர் வந்து நல்லா ஸ்மூத்தாக ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும், அந்த குத்துற சென்ஸ் இருக்காது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து வெலா பிராண்டு. வெலா பிராண்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஹேர் ஸ்ட்ரைட்னிங், ஹேர் பெர்மிங், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து வெலா பிராண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து வெலா பிராண்ட் யூஸ் பண்ணவங்களுக்கு வந்து வெலா ஷாம்பு யூஸ் பண்ணணும்னு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா again shampoo plus conditioner combo வரும். அதுலேயே வந்து உங்களுக்கு என்ன கலர்டு ஹேரா, கலர்டு ஹேரில் coloured hair plus shampoo plus conditioner இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கீங்களா, ஸ்ட்ரைட்னிங்க்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஷாம்பு அண்ட் கண்டிஷனர் கொடுப்பாங்க. பெர்மிங் பண்ணியிருக்கீங்களா, பெர்மிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். The thing is which brand you going to choose. L'Oreal choose பண்ணிக்கலாம், வெலா சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு ஏகப்பட்டது இருக்குங்க. நல்ல நல்ல good good qualities of shampoos இங்கே இருக்குது. எல்லாமே இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா நோ டூப்ளிகேட்ஸ். இப்போ ஆன்லைனில் வாங்குறதே வந்து நிறைய டூப்ளிகேட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த கடையில் டூப்ளிகேட்ஸ் ஐட்டமுக்கான பேச்சே இல்லை. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஆசம் டிஸ்கவுண்ட் இருக்கோங்க. ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து லாரியல் பேஸ்டு ஷாம்பு. நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் சில பேருக்கு வந்து வாரத்துக்கு 4-5 தடவை தலை குளிப்பாங்க ஃப்ரீக்வெண்ட்டாக. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய, அதாவது இது வந்து பார்லருக்காக அவங்க கொடுக்கறதுக்கு வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பெருசாக வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா கட்டுப்படி ஆகும். நான் சொன்னேன் இல்லையா கலர்ஸ். ஸோ கலர் பண்ணிக்கிற மக்களுக்கு வந்து நான் ஒரு சிம்பிள் டிப்ஸ் சொல்கிறேங்க. தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஹெட் கலரிங் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா ஃபுல் ஹெட் பண்ணும்போது உங்களோட மண்டையில போய் அது அப்படியே அந்த கலர் பட்டு ரூட்ஸ் எல்லாம் ஸ்பாயில் ஆகிடும். இன்னைக்கு அது அழகாக இருந்தாலும் ஃபியூச்சர்ல வந்து உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்க வந்து கலர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழ் பங்கை மட்டும் நீங்க கலர் பண்ணிக்கோங்க. ஸோ that உங்க ரூட் அஃபெக்ட் ஆகாது. ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரீக்கிங்ஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க ரூட்ல இருந்து ஸ்ட்ரீக்கிங்ஸ் பண்ணாதீங்க. பாதி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சைட் பண்றீங்கன்னா இங்க இருந்து ஆரம்பிங்க. அந்த மாதிரி ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப தப்பும். ஏன்னா அந்த தப்பை நானே ஆரம்பத்தில் பண்ணியிருக்கேன். ஃபுல் ஹெட் கலரிங் பண்ணி எனக்கு நிறைய ஹேர் ஃபால் இருந்திருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அண்ட் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் லோக்கல்ஸ் யூஸ் பண்ணாதீங்க. நல்ல நல்ல ப்ராடக்ட்ஸாக இங்கே வந்து உங்களுக்கு என்ன கலர் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசை இருக்கும் அதை இவங்க கேட்டிங்கன்னா இவங்களே கைட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் சீரம். ஹேர் சீரம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு நல்லா ஹேர் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்களோ இல்லை எதுக்கு போகிறீங்களோ நீங்கள் வந்து இதை பாருங்கள், இதை வந்து ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் கொஞ்சோண்டு அந்த எண்ணெய் மாதிரி இருக்கும், அதை எடுத்து உங்களோட ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சைஸ் இருக்குது.
இந்த சைஸ் இருக்கு, குட்டி சைஸும் இருக்கு. இதுல ஃப்ளேவர்ஸ் ஆகி இந்த பாருங்க, இதுல இருக்கு. இது ஃபுல்லா உங்களுக்கு சீரம் தாங்க. ஸோ இது எல்லா விதமான சீரம்ஸும் இருக்கு, நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிச்சயமா சீரம் போடுங்க. ஏன்னா அந்த காலத்து சாப்பாடு வேற, இந்த காலத்து சாப்பாடு வேற. அந்த காலத்து அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ நிறைய இருக்கு. ஸோ தயவு செஞ்சு மக்களே கொஞ்சம் உஷாரா இருங்க. இதெல்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க கொஞ்சம் ஹெர்பல் சைடு போயிட்டு உங்களோட ஹேரை கேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கேப்சூல்ஸ் மாடல் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீரம். என்ன மாதிரியான சீரம்ஸ்னா கேப்சூல் சீரம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை ஜஸ்ட் ஒன்று எடுத்து நீங்கள் பின் பண்ணி அதில் இருக்க அந்த எண்ணெய் இதை எடுத்து நீங்கள் தலைக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து ஹென்னா போடுற பழக்கம் இருக்கவங்க. ஸோ ஹென்னா போடுறவங்க இங்கே வெரைட்டிஸ் ஆஃப் ஹென்னா இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் ஹென்னா ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஹென்னா போடுறவங்க தயவு செஞ்சு ஹேரை வந்து தயிர் முட்டையெல்லாம் கலந்து போடுங்க. இல்லைனா வந்து முடி வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஹென்னா போட்டால் ஹேர் வந்து ரொம்ப வறட்டு தன்மை ஆகிடுதுன்னு. ஸோ கர்ட் அண்ட் முட்டை இதெல்லாம் பயன்படுத்தி போட்டிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அண்ட் அகெயின் ஹேர் காஞ்சதுக்கு அப்புறம் சீரம் போடுங்க. சீரம் போட்டிங்கன்னா ஹேர் சிறப்பாக இருக்கும். ஸோ மக்களே, இந்த ஹேர் vlog எக்ஸ்க்ளூசிவாக ஹேர் பராமரிப்பு பற்றி ஒரு சின்ன குட்டி vlog நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அடுத்த vlogல வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஃபுட் கேர், அதாவது மெனிக்யூர் அண்ட் பெடிக்யூர், நம்மளோட தலைமுடி நம்மளோட ஸ்கின்ல எந்த அளவுக்கு முக்கியமோ நம்மளோட கை மீன் பாதங்களும் நம்மளோட கைகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல வந்து எக்ஸ்க்ளூசிவா பெடிக்யூர் மெனிக்யூர் செட்ஸை பற்றிங்க நம்ம பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.